வணக்கம் மகளே, நான் உங்கள் கோடங்கி. விஜய், தவெக விஜய் என்ன பண்ணிட்டு இருக்காரு? அவர் கட்சி என்ன லெவல்ல இருக்கு? என்ன போயிட்டு இருக்கு? பாண்டிச்சேரிக்கு அப்புறமா எந்த சம்பவமும் நம்ம வந்து பேசவே இல்லையே, நம்ம சேனல்ல வந்து எந்த தகவலும் போடவே இல்லையே அப்படின்னு நம்முடைய பார்வையாளர் நிறைய பேர் வந்து நமக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருந்தீங்க. உண்மையிலேயே வந்து ஆக்சுவலா நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டே இருந்துச்சு. சரி, நம்ம சரியான விஷயத்த சரியான ஒரு தகவலோடு சொன்னோம்னா கரெக்டா இருக்கும் அப்படின்றதுனால தான் வெயிட் பண்ணோம். ஏன்னா அங்கே சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏதாவது புதுசா ஒரு விஷயம் இருந்ததுன்னா அதை சொல்லலாம். என்ன பண்ணாலும் அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவாகவே அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் உருப்படியா பண்ண மாட்டேங்கிறாங்க. எப்ப பேசினாலும் இவங்க என்னடா எப்ப பார்த்தாலும் விஜயை திட்டிகிட்டே இருக்காரு அல்லது தவெகவை ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காருன்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்துடக்கூடாதுன்றதுனால இந்த கேப் பாண்டிச்சேரியில் எப்படி புசி மைக்கை வந்து ஒரு போலீஸ் புடுங்குது, அது பொதுச் செயலாளருக்கே அதான் லட்சணம். அது சொந்த ஊர்ல அவர் நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. அவர் கூட்டு போய் ஒரு கெத்து காட்டலாம்னு நினைச்சாரு. அங்க போய் வந்து மக்களால் விரட்டப்பட்ட லெவல்ல தான் அது. இனிமே புதுச்சேரி பக்கமே விஜய் தலையெடுத்து படுக்க மாட்டார். ஏன்னா அவ்வளவுதான், ஒரு மீட்டிங்கோட முடிச்சிட்டாரு, ஒரு ஏற கட்டிட்டாரு. இனிமே அந்த பக்கம் அவர் போக மாட்டாருன்ற நிலைமை தான் புதுச்சேரி விஷயம். அங்கேயே பல முறை போய் கெஞ்சி, ஏன்னா ஒரு நண்பர், முதலமைச்சரே நண்பரா இருக்காரு, நமக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சிடும், அதை வச்சு தமிழ்நாட்டுல ஒரு சீனை போட்டுலாம் ட்ரை பண்ணாங்க. அங்க இவங்க எதிர்பார்த்தது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. உங்க எல்லாருக்குமே தெரியும். மக்கள் கூட்டம் இல்லை, அதுக்கப்புறம் QR code இல்லாதவங்களை உள்ள விடுங்கன்னது, அந்த பெண் அதிகாரி ஈஷா சிங் கிட்ட திட்டு வாங்கினது. அந்த ஈஷா சிங்கை வந்து நம்ம நமச்சிவாயம் அந்த உள்துறை அமைச்சர் வந்து சால்வை போட்டு பாராட்டினது. அதுக்கப்புறமா இந்த சம்பவம்லாம் நடந்த பிறகு அவர் வந்து அவங்கள போலீஸ் அதிகாரியை வந்து அழைத்து மிக சிறப்பாக நீங்க வந்து அந்த கூட்டத்தை நடத்தி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு சால்வை போடுறாரு. ஏன் தெரியுமா? விஜயை பாராட்டுறதுக்காகவோ தவெகவை பாராட்டுறதுக்காகவோ கிடையாது. எந்த அசம்பாவிதமும் நடக்கல, நீட்டா நடந்துக்கிட்டீங்க, நீங்க உங்களுடைய அதிகாரத்தை சரியா நிலைநாட்டினீங்க. புசியாவது கிசியாவது சிஎம்முக்கு நெருக்கமான நண்பர்னா அவர் என்ன பண்ணாலும் கேட்டுட்டு இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி அவரை விரட்டின விஷயம் இருக்குல்ல. எங்களுக்கு தெரியும் பாதுகாப்பெல்லாம், நீங்கெல்லாம் பேசாதீங்க, 40 பேரை கொன்னுட்டு வந்த கதையெல்லாம் எங்களுக்கு தெரியாதான்ற சொன்னாங்க இல்லையா? செத்து போன கதையெல்லாம் திருப்பி இங்கே அந்த மாதிரி ஆகணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு மிரட்டினாங்கல்ல. இது எல்லாம் உள்துறை அமைச்சகத்தின் பார்வைக்கு போயிட்டு அந்த அடிப்படையில் தான் அந்த போலீஸ் அதிகாரியை கூப்பிட்டு, ஈஷா சிங்கை கூப்பிட்டு உள்துறை அமைச்சர் சால்வை போட்டு பாராட்டுறாரு. அவர் யாரு? பிஜேபியை சேர்ந்தவர். அவர் ஏன் பாராட்டணும்? அப்ப விஜய் கூட்டத்தை கட்டுப்படுத்திய விஷயத்துல காவல்துறை எடுத்த எல்லா நடவடிக்கையும் பாராட்டுறாருன்னா அவருக்கு கீழே தானே காவல்துறை வருது. அப்ப அவர் வந்து அந்த அம்மையாரை பாராட்டுறாரு, அந்த பெண் அதிகாரியை பாராட்டுறாருன்னா புசி ஆனந்த ஓட விட்டது சரின்னு தான் சொல்றாரு. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். இதுல ஏதாவது புதுசா நம்ம வேற ஏதாவது சொல்ல முடியும்? ஏன்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட என்ன ரோல், போலீஸுக்கு பாதுகாப்புக்கு கரெக்டா நாங்க வந்து செய்யணும், அதை அவங்க கரெக்டா செஞ்சுட்டாங்க, அதுக்கு பாராட்டுறாரு. இப்போ விஜய் வந்து இப்ப எங்க போய் என்ன முகத்தை வச்சுப்பாருன்னு தெரியல. அங்க பாஜகவுக்கு அவர் வந்து மறைமுகமாக ஒன்றிய அரசுன்னு பேசிட்டாருன்னு கோவப்பட்டதா நினைச்சுக்கலாமா?
இல்ல நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், என்ன எதுவும் பண்ணிடாதீங்கன்னு சொன்ன மாதிரி சரண்டர் ஆயிட்டாருன்னு நினைச்சுக்கிறதுக்கா, அல்லது பாண்டிச்சேரினா என்ன நினைவுக்கு வருதுன்னு பேசிட்டு ஒரு பிரேக் விட்டாரு பாருங்க, சினிமால வசனம் பேசிட்டு ஒரு பஞ்ச் பேசிட்டு டக்குன்னு ஒரு பாஸ் விடுவாங்கல்ல, அந்த மாதிரி பாண்டிச்சேரினா உங்களுக்கு என்ன நினைப்பு வருது அப்படின்னு ஒண்ணு மீம்ஸ் பறக்குது. அப்புறம் பார்த்தா நிறைய வீடியோஸ் வந்து ஏஐ வீடியோஸ்லாம் போட்டாங்க, விஜயே சரக்கு பாட்டில் எடுத்து குடிக்கிற மாதிரிலாம். அப்புறம் இவங்க எங்க போனாலும் மது ஒழிப்புக்குன்னு ஒரு தீர்மானம் ஒண்ணு போடுவாங்க. மது குடிச்சிட்டு நீங்க வந்து வரக்கூடாது கூட்டத்துக்குலாம் இதை வந்து சொல்லுவாங்க, கட்டளைகள்லாம் போடுவாங்க. பட் ஆனா பாண்டிச்சேரியில அப்படி எதுவுமே சொல்லவே இல்லை. ஏன்னா அங்க சொல்ல முடியாது. பாண்டிச்சேரியில திருமண பக்கம்லாம் மதுக்கடைகள் இருக்கு, அது தனியாருக்கு சொந்தமான மதுக்கடைகள் எல்லாம் பயங்கரமா அங்க வந்து வியாபாரம் ஆயிட்டு இருக்கும். கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புசி ஆனந்துக்கே சொந்தமாக சில மதுக்கடைகள் இருக்கு. வியாபாரம் அவர் அங்க பார் வச்சிருக்காரு, கடை வச்சிருக்காரு, அது அவருடைய, அது அவர் தொழில். நம்ம அதை எதுவும் குறைச்சி மதிப்பிடலை, அது அவருடைய விருப்பம்னு வச்சுங்களேன். அங்க போய் அதை சொல்ல முடியாதுன்னு சொல்றேன். அந்த தொண்டர்களை குடிச்சிட்டு நீ கூட்டத்துக்கு வராதுன்னு சொல்ல முடியாது. மது ஒழிப்பு பத்தி தவெக பாண்டிச்சேரியில பேசாது, பேசினா அங்க செல்ஃப் எடுக்காதுன்னு தெரியும். ஸோ இது எல்லாம் போயிட்டு இருக்கும்போது அவரே இல்லாம, கட்சி தலைவரே இல்லாம ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துக்கு 50 ஆண்டு கால கட்சியினுடைய நிறைய கட்சிகள்ல இருந்து, அதான் நிறைய கட்சின்னா நீங்க வந்து ஒரே கட்சி தான், நிறைய கட்சின்னு நினைச்சிருவாங்க. நிறைய கட்சியில இருந்துட்டு போனவர் வந்து நாஞ்சில் சம்பத், ஒரே கட்சியில இருந்தவர் நம்ம sengottaiyan. இவங்க ரெண்டு பேருமே அந்த கூட்டத்துல முதல் முறையா கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிற அந்த கூட்டத்துக்கு எதிர்கால திட்டங்கள் குறித்து தீர்மானிக்கிறாங்களாம். எதிர்கால திட்டங்கள் குறித்து ஆலோசனை, நம்மளுடைய தேர்தல்ல எப்படி நம்ம நடந்துக்கணும்னு ஆலோசனை, இப்படி முக்கியமான ஆலோசனைக்கு தலைமை கழக நிர்வாகிகள் பிளஸ் மாவட்ட செயலாளர் இந்த கூட்டத்துக்கு அழைப்பு விடுக்கிறாங்க. கூட்டம் நடக்குது. பனையூர்ல வந்து ஒரு பரபரப்பான ஒரு சூழல் இருக்குன்னு வச்சுங்களேன். அவங்க எப்பவுமே அப்படிதான், ஒண்ணுமே இல்லைன்னா கூட பில்டப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அங்க கூட்டத்துக்குள்ள முக்கியமா கட்சியினுடைய தலைவர் அங்க இருக்கணும். கட்சி தலைவர் இல்லாம அங்க என்ன நீங்க வந்து தேர்தல் விஷயத்துல முடிவு எடுக்க முடியும்? sengottaiyan அங்க போயிருக்காரு, ஒரு 50 ஆண்டு கால அனுபவம் வாய்ந்தவர். அவர் முதல் முறையா இந்த கூட்டத்துக்குள்ள வராரு. அப்ப அவருக்கு என்ன உரிய மரியாதை கொடுக்குறீங்க நீங்க? அவர் இப்பவும் வந்து விஜய் படத்தை பாக்கெட்ல வைக்கல, இப்பவும் ஜெயலலிதா படத்தை தான் வச்சிருக்காரு. ஏன்னா அவர் நல்லா தெரியும் எது வந்து செல்ஃப் எடுக்கும், எது சேல்ஸ் ஆகும், எது வியாபார பொருள், எதை காமிச்சா நம்ம மக்கள் நம்மளை வந்து மதிப்பாங்க, இல்லைன்னா ஏறி போட்டு மிதிப்பாங்கன்னு நல்லா தெரியும். ஜெயலலிதா போட்டோவை sengottaiyan எடுத்து விட்டால், ஏற்கனவே sengottaiyan சல்லா காசா தான் இருக்காரு. இப்ப ஜெயலலிதா போட்டோ எடுத்துட்டாருன்னா ஊர்ல இருக்கிற 4 பேர் அந்த கொடுக்குற மரியாதை கூட இருக்காது. எங்க போய் ஓட்டு கேட்க முடியாது அவரால். ஏன்னா அவருக்கு விஜய் முகத்தை வச்சு ஓட்டு வாங்குறதுக்கு தெம்பு இல்ல, திராணி இல்ல, அவருக்கு அந்த செல்வாக்கு எடுக்காது, செல்ஃப் எடுக்காது. இது எப்படி சொன்னா ஈஸியா புரிஞ்சுக்கலாம்னா, சமீபத்துல திருவண்ணாமலையில உதயநிதி ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஒரு விஷயத்த பேசினார். என்ன பேசினார்னா, அதிமுகங்கிற கார் வந்து, இப்போ ஒரு கார் வந்து பேட்டரி இல்லாம போச்சுன்னு வச்சுங்களேன், பேட்டரி இல்லாம போச்சுன்னா ஒரு 4 பேர் சேர்ந்து தள்ளி விட்டா தள்ளுனா ஸ்டார்ட் ஆயிடும், கார் வந்து பயணப்பட்டு நம்ம எங்க போகணும்னு நினைக்கிறோமோ அங்க நம்ம ஓட்டிட்டு போகலாம். நின்று போனா கூட மறுபடியும் தள்ளி தள்ளி ஸ்டார்ட் பண்ணியாவது எப்படியாவது போய் சேர வேண்டிய இலக்கை போய் சேர்ந்துடலாம். பட் ஆனா அதிமுக என்கிற அந்த கார் வந்து இன்ஜினே இல்லாம இருக்கு, அதனால என்ன தள்ளினாலும் ஸ்டார்ட் ஆகாது, அது பிஜேபி என்கிற ஒரு லாரி வந்து அது இழுத்துன்னு போகுது அப்படின்னு சொன்னார். இதே உதாரணத்தை தான் இங்க நம்ம வந்து எடுத்து சொல்லலாம். என்னன்னா இப்ப இங்க வந்து செல்ஃப் எடுக்கவே இல்லை. இப்போ நீங்க வந்து sengottaiyan வந்து அம்மையார் ஜெயலலிதா போட்டோ இல்லாம விஜய் போட்டோ வச்சுக்கிட்டனாருன்னா இன்ஜின் இல்லாத வண்டி தான் வரும். ஜெயலலிதா போட்டோ வச்சாலாவது தள்ளி தள்ளியாவது ஏதாவது ஓட்டி ஏமாத்தி ஏமாத்தி அம்மா நான் தாம்மா போடுமா, இங்கதாம்மா நான் ஜெயலலிதா விசுவாசிதாம்மான்னு சொல்லி ஏமாத்தியாவது அந்த பாமர மக்கள்கிட்ட எப்படியாவது கொஞ்சம் ஓட்டை sengottaiyan வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கும். அதை விட்டுட்டு விஜய் போட்டோ வச்சாருன்னா துப்புரவா அவருக்கான மரியாதை சுத்தமா போயிடும். இன்ஜின் இல்லாத வண்டி ஸ்டார்ட்டே ஆகாதுன்ற மாதிரி புறப்பட்ட இடத்துலயே நிற்கும். அதை வேற ஏதாவது வண்டி டோ பண்ணிட்டு போகணும். இப்போ சரி, பிஜேபிங்கிற லாரி டோ பண்ணிட்டு போகுது அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் ஸ்டைல்ல நம்ம யோசித்து பார்த்தா கூட தவெக லாரி கிடையாது, அது சும்மா அந்த பொம்மை, விளையாட்டு பொம்மை. அது விளையாட்டு பொம்மையை வச்சுக்கிட்டு நீங்க ஒரு காரை தள்ள முடியாது. அது ஓல்டு மாடல் வண்டி, அதை தள்ள கூட முடியாது, நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ அதனால செங்கோட்டையனுக்கு நிச்சயமாக விஜய் புகைப்படம் வைத்தால் கிடைக்காதுன்றதுனால தான் ஜெயலலிதா. ஓகே, இப்போ அது மேட்ரு இல்லை. இப்ப இந்த முதல் கூட்டத்துல போய் உட்கார்றாரு, நாஞ்சில் சம்பத் உட்கார்ந்துருக்காரு. அவரும் பல கட்சிகள்ல பல வருஷம் அனுபவம் வாய்ந்தவர். அவர் வாயை வாடகை கூறாரா இல்லையான்றதெல்லாம் அவருடைய தனிப்பட்ட விஷயம். அவருக்கு பண தேவை இருக்கு, அதனால அவர் பேசுறாரு. அதுல நம்ம குறை சொல்ல முடியாது. அவர் விருப்பம், எந்த கட்சிக்கு வேணா போகலாம், யார் வேணா எங்க வேணா போய் நம்ம வந்து இருக்கலாம், ப்ராப்ளம் அது இல்லை. சோ இப்ப இந்த ரெண்டு பேருமே முதல் முறையா அந்த கூட்டத்துக்கு போறாங்கன்னா, கட்சி தலைவரே இல்லாம ஒரு கூட்டம் போறீங்களே, இது என்ன மாதிரியான டிசைன்னு கேட்டா அங்க இருக்கிற தற்குறிகளுக்கும் பதில் தெரியல, அங்க இருக்கிற மங்குனிகளுக்கும் தெரியல. அப்புறம் என்ன செய்ய முடியும் அந்த கட்சியை வச்சுக்கிட்டு? ஆனா ஆட்சியில நாங்க உட்காந்துருவோம், அதிகாரம் எங்களுது அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான பரப்புரையை மேற்கொள்றாங்க. சரி, அந்த கூட்டத்துலதான் என்ன முடிவெடுத்தாங்க அப்படின்னா இதுவரை வெளியிடப்படவே இல்லை. சரி, வெளியிடவே விடலன்னு விட்டுருங்களேன். இன்னொன்னு, கடந்த வாரத்துல ஒரு முக்கியமான நாளிதழ் ஒரு சர்வே போட்டாங்க. விஜய் தான் முதலிடத்துல இருக்காரு, இரண்டாம் இடத்துல திமுக, திமுக வந்து பல இடங்கள்ல வந்து பின்னடைவு, அதிமுக மூன்றாம் இடம் வச்சு டெபாசிட்டே இல்லை அப்படின்னு ஒரு பெரிய சர்வே எடுத்த மாதிரி அவங்க முக்கியமான சர்வேன்னு உளவுத்துறை எடுத்துச்சு, உள்துறை எடுத்துச்சுன்னு ஒரு பில்டப் பண்ணி, ஏன்னா அவங்க வந்து நாக்பூரோட கும்பல், அவங்க RSS உடைய பின்னணியில இயங்குற பத்திரிகை, அவங்க தான் இதை வந்து வெளிப்படுத்துறாங்க. இப்படி எந்த சர்வேயும் யார்ட்டையும் எடுத்த மாதிரி எங்கேயுமே கிடையாது. இவங்களா டேபிள் ஒர்க், அது பிளான் பண்ணி மக்கள்கிட்ட ஒரு நரேட்டிவை செட் பண்றாங்க. இப்படிதான் இருக்கும் அப்படிதான் இருக்கும்னு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி ஒரு விஷயத்த அவங்க செய்யறாங்க. அந்த விஷத்தை விதைச்சிட்டாங்க. ஆனா அந்த விஷ விதை வந்து முளைக்கவே இல்லை. ஆஹா, என்னடா நம்ம போட்டோம் பத்திக்கவே இல்லையே, நம்ம போட்ட விஷயம் பரபரப்பா எல்லாரும் பேசுவாங்கன்னு பார்த்தா யாருமே மதிக்கலையேன்னு சொன்ன உடனே இந்த வியூக வகுப்பாளர்னு ஒரு ஆள் கூட இருக்காருல்ல விஜய் கூடவே, ஜான் ஆரோக்கியசாமி, அந்த கேரக்டர் இப்ப சமீப 2 நாளைக்கு முன்னாடி மறுபடியும் இது ஏதோ கண்டுபிடிச்ச மாதிரி, இவருக்கு யாரோ புதுசா சொன்ன மாதிரி இவர் ஒரு சர்வே எடுத்ததா ஒரு சர்வேவை வந்து வெளியிடுறாரு. என்ன விடுறாருன்னா, அதுலயும் பாத்தீங்கன்னா இவர் தான் வந்து 130க்கு மேல இடங்களை பிடிப்பார் விஜய், ரைட்டு. ஏன்னா நீ அவர் கூட இருக்கிறதுனால இதை தான் சொல்லணும், பிடிக்காதுன்னு சொன்னா உனக்கு கொடுக்குற காசு வந்து புடுங்கிடுவார்ல. அப்புறம் திமுக 2ஆம் இடம், அதுவும் ரொம்ப மோசமான நிலைமைக்கு தள்ளப்படுது. அதிமுக பல இடங்களை டெபாசிட். இது நல்லா கவனிச்சு பாருங்க. கொஞ்சம் முன்னாடி நான் இதே தானே பேசினேன், அது ஒரு நாளிதழ், அந்த நாளிதழ் RSS பின்புலம் உள்ள நாளிதழ். இப்ப இது வந்து ஜான் ஆரோக்கியசாமி அதே டிட்டோ, ஒரு புள்ளியும் மாறாம அப்படியே அது வந்து உளவுத்துறை உள்துறை எடுத்த சர்வேன்னு சொல்லிட்டாரு. இது இவரே எடுத்த சர்வேன்னு ஒரு விஷயத்த வந்து அள்ளி விடுறாரு. அப்ப என்னடா ஒரே பெட்ஷீட்ல நீ அந்த கார்னர்ல நிக்கிற, நான் இந்த கார்னர்ல நிக்கிறேன், ஒரே ஜெராக்ஸ் கடையில ஜெராக்ஸ் எடுத்த காப்பி, ஒரே ஆள் எழுதி கொடுத்தது, ஒரே கையெழுத்து, அதே மாதிரிதான் இருக்கு. நீ ஒரு வாய் ஒரு வேற மாதிரி சொல்ற, இது ஒரு வாய் இது வேற மாதிரி சொல்லுது. அந்த மாதிரி ஒரு திட்டத்தை, ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கு ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அது வந்து மக்கள்கிட்ட போய் சேருதானா? மக்கள்கிட்ட சேரவே இல்லை. இன்னைக்கும் தமிழ்நாட்டினுடைய கள நிலவரம் படி ஒரு பக்கம் திமுகவுடைய உதயசூரியனும், இன்னொரு பக்கம் எம்ஜிஆர் கண்டுபிடிச்சு எம்ஜிஆர் அறிமுகப்படுத்திய ரெட்டலையும் அதிமுகவும் தான் இருக்கு. அது எடப்பாடி மீது வருத்தம் இருக்கா, எடப்பாடி வந்து பிடிக்காம இருக்கா, மக்கள் என்ன பண்றாங்கலாம் தாண்டினாலும் இன்னைக்கு இந்த ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டியே. அதுல எந்த விதமான மாற்றும் இல்லை. நான் மாற்றா வருகிறேன்னு சொன்ன விஜய் மாற்றா இல்லை. அவர் முழுமையா மற்ற கட்சியில இருந்து ஆளை எடுத்துட்டே இருந்தாருன்னா நீ எப்படி மாற்றா இருக்க முடியும்? உனக்குன்னு ஒரு தனி கொள்கை இருக்கணும், உனக்குன்னு தனி கோட்பாடு இருக்கணும், உனக்குன்னு தனி ஸ்டைல் இருக்கணும், உனக்குன்னு எல்லா விதங்களும் மாற்றங்கள் இருக்கணும். உன்னை நம்பி உனக்கு போஸ்டர் ஓட்டுவேன், உனக்கு வந்து இது பண்ணவன், உனக்காக வந்து அன்றாடம் காட்சியா வேலை பார்த்தவன், போய் விசில் அடிச்சு வந்து கொண்டாடினவன், உனக்கு தியேட்டர்ல வேலையை விட்டுட்டு போய் தியேட்டர்ல போய் கொண்டாடினா அவனை வச்சு நீங்க வந்து அவனுக்கு ஒரு பெரிய அதிகாரத்தை கொடுக்கறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களை பாராட்டுவாங்க. ஒரு குப்பனை சுப்பனை தூக்கிட்டு வந்து இவன் தான் என்னுடைய நபர், இவன் தான் அடுத்த அதிகாரம், இவன் தான் எம்எல்ஏ கேண்டிடேட், இவன் தான் மாவட்ட செயலாளர், இவன் தான் வந்து மந்திரி ஆகக்கூடிய தகுதி வாய்ந்தவன்னு ஒரு கடைநிலை ஊழியனா, அதுவும் உன்னுடைய ரசிகனா இருக்கிறவனை கூப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களை பாராட்டுவாங்க விஜய. ஆனா அவர் என்ன பண்றாரு, மேல்மட்ட நிர்வாகம்னு ஒரு கூட்டத்தை வச்சுக்கிறார். விசிகால இருந்து வந்தா ஆதவ் எடுத்துக்கிட்டாரு, அதிமுகல இருந்து வந்தா அந்த சிடி நிர்மல்குமார் எடுத்துக்கிட்டாரு, இப்ப அதிமுக இருந்து sengottaiyan எடுத்துக்கிட்டாரு, அதிமுக மதிமுக திமுகன்னு எல்லா கட்சியிலையும் சுத்திட்டு இருக்கிற நாஞ்சில் சம்பத்தை எடுத்துக்கிட்டாரு. அப்புறம் உங்களுக்கு என்னடா கொள்கை இருக்கு, உங்களுக்கு என்ன தனித்தன்மை இருக்கு? இந்த கேள்வி எழுமா எழாதான் யோசிச்சு பாருங்க. ஆக நீயும் 10ஓட 11 தான், மாற்று கட்சினா இல்லை. இப்ப திமுகவை எதிர்ப்பதற்காக பல கட்சிகள் உருவாச்சு.
திமுகவுக்கு பின்னாடி பல கட்சிகள் உருவாச்சு. ஆனா உருவான பல கட்சிகளும் முதல்ல அவங்க சொல்ற விஷயம்னா திமுகவை அழிப்போம், திமுகவை ஒழிப்போம் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. ஆனா அந்த கட்சிகளுடைய கோஷம் ஆரம்பிக்கும் போது இருந்த கோஷம் காலப்போக்குல கழுத தெரிஞ்சு கட்டெரும்பான கதையா ஒரு கட்டத்துல கரைஞ்சி காணாமையே போயிடும். இப்ப பல கட்சிகள் இல்லை, ஆனா திமுக இன்னும் பலமாக 75 ஆண்டுகளை பவள விழாவை கொண்டாடிட்டு இருக்கு. நீ அந்த கட்சியை பார்த்து பவள விழா பாப்பான்ற அடிப்படையில நீ தான் பாப்பா, நீ தான் குழந்தை. 2 வயசு தான் ஆகுது உனக்கு. கட்சி ஆரம்பிச்சு ரெண்டே ரெண்டு வயசு தான், அதுவும் உருப்படியா இல்லை. பூரா மங்குனி கூட்டத்தை கூட வச்சுக்கிட்டு வெறும் விசிலடிச்சான் குஞ்சுகளை வச்சுக்கிட்டு கட்சி எப்படி நடத்த போறேன்னே தெரியாம தறிகட்டு போயிட்டு இருக்கு. தறிகட்ட கூட்டம் இது வந்து எப்படின்னா தரமான கூட்டமானா கிடையாது, நிறைய கூட்டம் வருது. இதெல்லாம் தறிகட்ட கூட்டம், வேடிக்கை பார்த்தோன்னா கலைச்சி போற கூட்டம். இது ஓட்டா மாறுவதற்கு வாய்ப்பு இல்லைன்னு திரும்ப திரும்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஓகே, இப்ப விஜய் பத்தி இன்னொரு விஷயம் பரபரப்பா என்ன பேசுறாங்கன்னா, விஜய்க்கு சின்னம் கிடைத்து விட்டது. sengottaiyan சொல்றாரு, அந்த சின்னத்தை சொன்னா அப்படியே பயங்கரமா எல்லாரும் பதறி போயிடுவாங்க, அஞ்சு நடுங்கிருவாங்கன்றாரு. நாம விசாரிக்கும் போது நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து விசில்னு ஒரு சின்னத்தை கேட்டிருக்காங்க, கப்பு கேட்டிருக்காங்க, அப்புறம் வந்து மோதிரம் கேட்டிருக்காங்க, அப்புறம் இன்னும் சில விஷயங்கள்லாம் கேட்டு ஆட்டோ கேட்டிருக்காங்க, அப்படிலாம் நிறைய சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் சுயேட்சைகளுக்கு வழங்கப்படுகிற சின்னம். ஒரு ப்ராப்பரா டிசைன் பண்ணி இப்படி இருக்கணும் சின்னம்னு அவங்க ஒரு சின்னம் கிடைக்குமானே சந்தேகம் இப்போ. ஏன்னா நாங்க 234 தொகுதியில் நிக்கிறோம், எங்களுக்கு ஒரு சின்னம் ஒதுக்குங்கன்னு கேட்டு தேர்தல் கமிஷன் வந்து உங்களை அனுமதித்தால் தான் ஒரு சின்னம் கிடைக்கும். அதெல்லாம் கொடுக்க முடியாது. எங்கெங்க சுயேட்சை சின்னம் ஒதுக்குறாங்க நில்லுன்னு சொன்னா கதை கந்தல். ஆனா இது பிஜேபியோட வார்ப்பு, பிஜேபியோட குழந்தை, அதனால ஒரு சின்னம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி கிடைக்கிற சின்னம் என்னவா இருக்கும் அப்படின்னு இப்ப நமக்கு கிடைக்கிற தகவல்னா மோதிரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மோதிரத்தை பார்த்து என்னங்க பயம் வரும்? மோதிரம்ன்றது பயப்படுற விஷயமா? ஆக்சுவலா ஒரு காலகட்டத்துல இப்ப கூட பெருசா இல்லை, இப்ப நிறைய நவீன டெக்னாலஜி வந்துருச்சு. எதுவுமே வராத காலகட்டங்களை துப்பாக்கி பீரங்கி எல்லாம் இப்ப வந்துருச்சு. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஆயுதம்னா அருவாள் தான். அருவாளை பார்த்தாலே பயப்படுவாங்க அந்த காலகட்டங்கள்ல. வழிப்பறி பண்றவங்களும் அருவாள் வச்சிருப்பான், இடுப்புல சொருகி இருப்பான், உடனே டக்குன்னு வந்து நள்ளிரவுல போகும்போது மடக்கி பிடிப்பாங்கலாம். நம்ம பழைய படங்கள் நிறைய படங்கள்லாம் பார்த்திருப்போம். கத்தி பிச்சுவா அப்படிலாம் வச்சிருப்பாங்கல்ல. அப்படிப்பட்ட அருவாளையே ஒரு கட்சி வந்து சின்னமா வச்சிருந்தாங்க. கதிர் அருவாள்னு ஒரு சின்னம் இருந்துச்சு. அந்த காலகட்டத்துல வச்ச அந்த கட்சியே இன்னைக்கு எங்க இருக்கு? கம்யூனிஸ்ட் கட்சி சாதாரணமான நிலையில தான் இருக்கு. தமிழ்நாட்டுல அதிகாரத்துக்கு வருகிற கட்சியா இருக்குது. மேற்கு வங்கத்துல இருந்துச்சு, மேற்கு வங்கத்திலும் போயிருச்சு அதோட சக்தி. ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா இப்ப நிலைமை என்னன்னா, நீங்க என்ன சின்னம் வச்சிருக்கீங்கன்னா அப்படிப்பட்ட அருவாளை வச்சும் போதே பயப்படாத ஒரு இயக்கம் தான் திமுக இயக்கம், அதிமுக இயக்கம். அது எல்லாமே வந்து உங்களுக்கு யாருக்கும் புரிய மாட்டேங்குது. ஏன் வந்து திமுகவையும் அதிமுகவையும் நான் ஒப்பிட்டு சொல்றேன் அப்படின்னு சொன்னா, அதிமுகவும் திமுகவும் இங்க தமிழ்நாட்டு மக்களால் கொண்டாடப்பட்ட கட்சிகளாக இருந்துச்சு. அவர்களுக்கு அதிகாரத்தை மக்கள் வந்து கொடுத்தாங்க. மக்களால் வந்து வாக்கு பெற்று அந்த கட்சிகள் வந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்து ஆண்ட கட்சி ரெண்டுமே. அதனாலதான் அந்த கட்சியை நான் சொல்றேன். இப்ப நீங்க அதை தாண்டி வந்து மோதிரம் சின்னத்தை பார்த்த உடனே பயங்கரமா மோதுவார் அவர் அப்படின்னா யாரு மேல மோதுவாரு, எங்க மோதுவாரு? மோதிரம் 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 அப்படின்னு சொல்லிட்டே இருக்க வேண்டியதான். மோதிரம் மோதிரம் நீயே சொல்லிக்க வேண்டியதான். பட் அங்க அந்த சண்டையில ஜெயிக்க போறது யாரு? இப்ப இல்லைன்னா நீங்க ஒரு சொன்னீங்களே கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்னு, இப்ப கப்பு கொண்டாட முடியுமா? இல்ல பிகில், பிகில்னா என்ன தெரியுமா? விசிலு. விசிலடிச்சாங்க குஞ்சினே இருக்குன்னு உங்களை சொல்லிட்டு இருக்காங்க இந்த கட்சியை. அந்த சின்னம் கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? ஏய் விசிலடிச்சாங்க குஞ்சிரான்னு சொல்லுவாங்க. இல்ல கிரிக்கெட் பேட்டு, பேட் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா உடனே ஓட்டு போட்டுருவாங்க. அதெல்லாம் அடிப்படையில ஒரு சின்னம் என்பது வந்து மக்களோடு ஒன்றி இருக்கிற விஷயமாக இருக்கணும். அதற்கு ஒரு பின்புலத்தை வைக்கணும், அதற்கு ஒரு பெரிய ஒரு விஷயத்தை கொண்டு வரணும். இது எதுவுமே அடிப்படையில் இல்லை. சரி, அதை மோதிரம்னே வச்சுட்டீங்கன்னு வச்சுங்களேன், மோதிரமே உங்களுக்கு கிடைக்குதுன்னு வச்சுங்களேன். இந்த மோதிரத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறு ஒன்று இருக்கு. என்னன்னா, மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கூட்டணி ஒன்று இருந்துச்சு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? மக்கள் நல கூட்டணி ஒரு கூட்டணி. அந்த கூட்டணி வந்து உருவாக்கின நேரத்துல அப்போது வந்து முதலமைச்சர் ஆயிடுவாரோன்னு எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு மனிதர் யாருன்னா, மிக நல்ல மனிதர், நேர்மையான மனிதர் விஜயகாந்த் தான். கேப்டன் விஜயகாந்த் கட்சி தொடங்கி அவர் வந்து செல்வாக்கோடு இருக்கிற டைம். அந்த நேரத்துல அவர் இப்போ அவர் விட்டா முதலமைச்சர் ஆயிடுவார்ன்ற மாதிரி ஒரு சூழல் இருந்துச்சு. அந்த நேரத்துல ஒரு கூட்டணி அமைக்கப்படுது. அது வந்து கூட்டணி அமைக்கப்பட்டதா சதிவலை பின்னப்பட்டதான்னு தெரியல, அது உங்க பார்வைக்கே விட்டுற. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமா நம்ம யோசிக்கலாம். அப்படி அமைக்கப்பட்ட அந்த கூட்டணியில உள்ள போய் சேர்ந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து இன்றைக்கும் அவர்கள் கட்சிலாம் இருக்கு. கம்யூனிஸ்ட் அங்கதான் இருந்துச்சு, விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் அங்கதான் இருந்தாரு, மதிமுக அங்கதான் இருந்துச்சு. இப்படி பல பேரும் அங்க போயிருந்தாங்க. அங்க போய் அந்த கூட்டணியை வந்து வலுப்பெறுவதற்காக வச்சு அவர்கள் மக்கள் நல கூட்டணி மூன்றாவது அணியாக அங்க களத்துல நின்னாங்க. என்ன நடந்துச்சு கடைசியில? மூன்றாவது அணி மக்கள் நல கூட்டணி படு தோல்வி. விஜயகாந்த் இப்படி ஒரு தோல்வி சந்திச்சதே இல்லைன்ற மாதிரியான அவர் தான் முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வைக்கிறோம்னு சொல்லி தேரை இழுத்து தெருவுல விட்டுட்டு அந்த கூட்டணி சதறி போச்சு. இன்னைக்கு அதுல இருந்து பெரும்பாலும் பல கட்சிக்கு போயிட்டாங்க. ஏன் மக்கள் நல கூட்டணியை மோதிரம்னு நீங்க ஆரம்பிச்சீங்க, என்னங்க மக்கள் நல கூட்டணி பேசிட்டு இருக்கீங்க, அதற்கும் இந்த மக்கள் நல கூட்டணி என்னங்க கிளப் பண்றீங்க அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா இருக்குங்க. அந்த மக்கள் நல கூட்டணியில நம்ம விசிகாவுடைய தலைவர் தொல் திருமாவளவனுடைய கட்சியா இருக்கிற விசிகாவுக்கு ஒதுக்கப்பட்ட சின்னம், அவர் எந்த சின்னத்துல நின்னார் தெரியுமா? மோதிரம் சின்னத்துல தான் நின்னார். மோதிரம் சின்னத்துல நின்னாங்க, எங்கேயுமே வெற்றி பெற முடியல. இப்போ அவங்க பானை சின்னம் வாங்கிட்டாங்க. பானை சின்னத்தை அவங்க அதிகாரப்பூர்வ சின்னமாக அங்கீகரிச்சிருச்சு தேர்தல் ஆணையம். ஏன்னா அதுக்கான வாக்குகளை வாங்கிட்டாங்க. 4 MLA இருக்குது, 2 MP இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில தேர்தல் கமிஷனுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு அவங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிடுச்சு. சின்னம் அவங்களுக்கு நிரந்தர சின்னம் பானை சின்னம் ஒதுக்கப்பட்டுச்சு. ஆனா முன்னாடி ஒரு மோதிரத்தில் நின்னார்.
மோதுறோம்னு நின்னு மோதி தோற்று போனார்கள். அதுதான் வரலாறு. நம்ம வந்து மாத்தி பேசல, வரலாறு தான் உங்களுக்கு நான் சொல்றேன். ஆக மொத்தம் நீங்க மோதிரம் அப்படின்னா உங்களுக்கு எந்த சின்னம் வேணா கிடைக்கலாம் விஜய்க்கு. அந்த சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நீங்க கொஞ்சம் மெனக்கடணும். ஆனா அந்த மெனக்கெடுதல் உங்ககிட்ட இருக்கானா? சுத்தமா இல்லை, ஜீரோ. நீங்க இன்னும் களத்துக்கே வர மாட்டேங்கிறீங்க. களத்துக்கே வர வேணாங்க. கன்றாவி உங்க கூட்டத்துக்காவது வரலாம்ல. உங்களுடைய தலைமை கழக நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர் கூடுகிற கூட்டத்துக்கு கூட வராம வீட்டுக்குள்ள படுத்திருக்கிறதுல என்ன லாபத்தை கண்டீங்க? அப்புறம் என்ன வெண்ணைக்கு உங்க பாணியில நீங்க ஒரு முறை சொன்னீங்கல்ல, என்ன மானாவுக்கு நான் வரணும்னு, அந்த என்ன மானாவுக்கு கட்சி ஆரம்பிச்சீங்க. இப்படி கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? கண்டிப்பா கேட்பாங்க. இதைத்தான் நானும் கேட்கிறேன். இதை தான் பார்த்துக்கிட்டு இருக்க உங்க மனசுலயும் இந்த கேள்வி எழும்பும். ஏன்னா எந்த கூட்டத்துக்கும் வரமாட்டேன். ஆர்ப்பாட்டம், எஸ்ஐஆர் ஆர்ப்பாட்டம் உங்க வீட்டு பக்கத்துல 1.5 கிலோமீட்டர் நடந்தாலும் வரமாட்டீங்க, வீட்டுக்குள்ள படுத்திருப்பீங்க. உங்க கட்சி சார்பாக எங்க ஆர்ப்பாட்டம் கூட்டம் நடந்தாலும் வரமாட்டீங்க. நீங்க உங்களை வெளியே கூட்டு வரணும்னா அதுக்கு ஒரு பெரிய மனக்கெடுதலை போடணும். அப்படியே உங்களுக்கு கஷ்டப்பட்டு உங்களை கூட்டத்துக்கு கூட்டு வந்தாலும் 3 நிமிஷத்துல இருந்து 10 நிமிஷத்துக்குள்ள பேசுவீங்க. மக்கள் அவர்களுக்காக எடுத்துக்கிட்டு போற அளவுக்கு எந்த தகவலும் சொல்ல மாட்டீங்க. ஒரு டேக்கிங் இருக்கணும். ஒரு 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 கூட்டத்துக்கு போறோம், ஒரு மீட்டிங் போறோம், என் தலைவன் பேசுறான் அப்படின்னா அங்கிருந்து எனக்கு என்ன வேணும்ன்றதை நான் எடுத்துக்கணும். நான் போய் என் தலைவன் இப்படி எல்லாம் பேசியிருக்கான்ப்பா, இதெல்லாம் நமக்காக செய்ய போறானான்னு சொல்லி நான் போய் அதை வந்து பிரச்சாரம் பண்ணணும். 10 பேர்கிட்ட, 100 பேர்கிட்ட, 1000 பேர்கிட்ட. பட் அப்படி நான் என்ன கருத்தை எடுத்துட்டு போவேன்னு விஜய், உண்மையான விஜய் ரசிகர்கள் விஜய் பேசின பேச்சுல இருந்து எதை எடுத்துட்டு போவீங்க? யோசிச்சு பாருங்க. என்ன எடுத்துட்டு போவீங்க தெரியுமா? வெறுப்பு அரசியல், கர்ண கொடூரமான பஞ்சு டயலாக்குகள், அறத பழசான சினிமா மோகம், நக்கல் நையாண்டியான கேவலமான ஒரு பேச்சு. இதை தாண்டி ஆரோக்கியமான அரசியல்னு ஒத்த வார்த்தை இது வரைக்கும் விஜய் பேசின இத்தனை கூட்டங்கள்ல ஒரே ஒரு வார்த்தை, ஒத்த வார்த்தை, உருப்படியான வார்த்தை சொல்லுங்க பார்க்கலாம். இலவசங்களை ஒழிப்போம்னு வெளியில சொல்லிக்கிறது சினிமால, இல்ல வேற அவங்க கட்சி ஆர்ப்பாட்டத்தெல்லாம் சொல்லுவாங்க, 1000 ரூபாய் வேண்டாம், ஓசி பஸ் வேண்டாம், இலவசங்கள் வேண்டாம்னு சொல்லிக்கிறது. ஆனா கூட்டம் போடும்போது வீட்டுக்கு ஒரு பைக்கு, ஆனா அது இலவசமா தருவோமா தரமாட்டோம்னு சொல்லுவோம். ஆசையை தூண்டி விடுறது. எது பித்தலாட்ட அரசியல்? எவ்வளவு மோசமான பித்தலாட்ட அரசியல் பாத்தீங்களா? இதுதான் விஜய் கிட்ட இருக்கிற விஷயம். சோ இப்ப இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கு. எஸ்ஐஆர் படிவங்கள் முழுமையாக முடிக்கப்பட்டதான்னு தெரியல. விசிலச்சாங்குஞ்சிகளா இருக்கிற ஜென்சி கூட்டமா இருக்கிற, அதுவும் தவெக கரவேட்டி போட்டுக்கிட்டு தவெக துண்டு போட்டு திரியிற அணில் குஞ்சுகளுக்கு ஓட்டு இருக்கானே கண்டுபிடிக்க தெரியாத திராணி இல்லாத ஜென்மமா தான் இருக்காங்க அவங்க. அவர்களுக்கு தெரியல உண்மையிலே அடிப்படையில நமக்கு ஓட்டு இருக்கா இல்லையான்னு அதை அவர்களுக்கு கற்றுத் தருவதற்கு தயாரா இல்லை. அரசியல் புரிதல் இல்லை, அரசியல் சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை. சரி, வந்து சேர்ந்திருக்கிறவர்களுக்கு வச்சியாவது நம்ம பயிற்சி பட்டறைகள் தொடங்குவோம்னா அதை செய்ய தயாரா இல்லை. அவர் சொன்னா செய்யுங்க, இல்லையா நீங்க லீவ்ல ரெஸ்ட் எடுங்க.
சரி, ஓகே. இப்ப நம்ம வந்து இந்த வீடியோவுடைய கடைசியில ஒரே ஒரு விஷயம், sengottaiyan விஷயத்துக்கு வருவோம். ஏன்னா sengottaiyan விஷயம் நாமக்கல்ல இப்போ வந்து ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. நாமக்கல்ல அதை சுற்று வட்டாரத்துல ஒரு செயல் வீரர்கள் கூட்டம் மாதிரி அங்க போட்டிருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த், அருண்ராஜ் எல்லாரும் போயிருக்காங்க. அந்த கூட்டத்துல செங்கோட்டையனும் இருக்காரு. செங்கோட்டையனுக்கு மாலை போடுறாங்க. அவர் மட்டும் தனி மாலை அவருக்கு போட்டிருக்கு. எல்லாரும் கையை உயர்த்தி ஒரு விஷயங்கள்லாம் பண்றாங்க. ஆனால் அப்படி செங்கோட்டையனுக்கு தனி மாலை போட்டு மரியாதை செய்கிற அந்த தவெக கும்பல் அப்படிப்பட்ட sengottaiyan புகைப்படத்தை அவர்கள் வெளியில வைத்திருக்கிற எந்த பேனர்லயோ போஸ்டர்லயோ போடா தவிர்த்தது ஏன்னு தெரியல. போடாமல் தவிர்த்திருக்கிறாங்க. அது ஏன் அப்படின்னு தெரியல. செங்கோட்டையனுக்கு அங்க முக்கியத்துவம் வழங்கப்படலை. ஆனா அது எங்க அவருடைய மனசை பாதிச்சிட போதுன்ட்டு உள்ள கூப்பிட்டு அவருக்கு மாலையை போட்டு, அவருக்கு மட்டும் மாலை, அந்த போட்டோ இருக்கும் பாருங்க, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அப்ப நீங்க sengottaiyan மன வருத்தத்தில் இருக்கிறாருன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அவர் இப்ப வரைக்கும் துண்டு போட மாட்டாரு. தெரியாமத்தனமா உள்ள வந்து மாட்டிக்கிட்டோம் நம்ம. ஆனா நமக்கு வந்து நம்முடைய பரம விரோதியா இருக்கிற, நம்முடைய துரோகியா இருக்கிற எடப்பாடி பழனிசாமி தோற்கடிப்பதற்காக இந்த சில்வண்டு கிட்ட மாட்டிக்கிட்டோமே, விசிலடிச்சாங்குஞ்சி கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமேன்னு உள்ளுக்குள்ளேயே புழுங்கிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. இப்ப நாஞ்சில் சம்பத்துக்கு காசு கொடுக்கறதுனால அவர் கம்ஃபர்டபுளா இருக்காரு. அவர் எவன் எக்கடு கேட்டா அவருக்கு என்ன? இன்னைக்கு வந்து நேத்துக்கு வேற ஒரு கட்சியில இருந்தாரு, இன்னைக்கு தாவேக்காக்கு வந்திருக்காரு, நாளைக்கு இன்னொருத்தன் கட்சி காசு கொடுத்தாங்கன்னா இந்த துண்டை தூக்கி போட்டு அந்த பக்கம் போயிடுவார். அவர் துப்புனா தொடச்சிக்கிற கேஸ், அதனால அவர் நம்ம கணக்குல எடுக்க முடியாது. பட் sengottaiyan நிலைமை அப்படி இல்லை. இன்னைக்கு இப்ப கரண்ட் நம்ம யோசித்து பேசி தெரிஞ்சு விசாரிக்கிற சூழல்ல இருக்கும்போது கோபிச்செட்டிப்பாளையத்திலே செங்கோட்டையனால் வெற்றி பெறுவது சிரமம், கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம்ன்றாங்க. ஏன்னா அவரு இதுவரை இரட்டை இலையில மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்கிறார். ஒரே ஒரு முறை வேற ஒரு சின்னம், அதுவும் அதிமுக தான். அதிமுக இரண்டாக பிளவுபட்ட நேரத்துல சொல்றேன் நான். அதை தாண்டி அவர் யாரும் செங்கோட்டையனை வேறு ஒரு கட்சியின் முகமாக பார்க்க மாட்டார்கள். அப்ப அவர் வெற்றி பெறுவதே கஷ்டம்னா, நன்கு அறிமுகமான அவருக்கே அந்த நிலைமைனா, நீ மக்கள்கிட்டே வராம வீட்டுக்குள்ளேயே பனையூர்லயே படுத்துக்கிட்டு நீலாங்கரை வீட்டிலேயே படுத்துக்கிட்டு இருக்கிற உனக்கு விஜய்க்கு எப்படி மக்கள் செல்வாக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க? பொறுத்திருப்போம். இன்னும் என்னென்ன கூத்துக்கள் இவர்கள் செய்ய போறார்கள், என்னென்ன பண்ண போறாங்க. ஏன்னா வந்து அமித்ஷா அவர்கள் சென்னை வர போறதாகவும், சென்னை வந்து விஜயை ரகசியமாக சந்திக்க போறதாலாம் பேசிட்டு இருக்காங்க இல்லையா? அப்ப பூனை குட்டி வெளியில வந்துருச்சான்ற விஷயங்கள் எல்லாம் இன்னும் அதிகமாக தகவல் வரும். அதெல்லாம் வரும்போது உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். இந்த சேனலுக்கு அது மிக பிரயோஜனமா இருக்கும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கிறேன்.